வாசவி காட்டுப்புத்தூர்లోంచి గీత ఒక పెరుమాళ్ పాట. திருமலையும் அழகு திருப்பதியும் அழகு, திருவேங்கடமுடையானின் திருவடியும் அழகு. திருமலையும் அழகு திருப்பதியும் அழகு, திருவேங்கடமுடையானின் திருவடியும் அழகு. திருவிளையாடலதிலே அருளும் நலங்கள் கோடி, திருவிளையாடலதிலே அருளும் நலங்கள் கோடி. திருவாபரணங்களும் வரும் சலபதியை தேடி, திருவாபரணங்களும் வரும் சலபதியை தேடி. திருப்பதியும் அழகு திருமலையும் அழகு, திருவேங்கடமுடையானின் திருவடியும் அழகு. கருமை நிறமேனி கம்பீரமான தோற்றம், குறு குருத்த விழிகள் நம்மை மீண்டும் வரவழைக்கும். மெருகேறிய குரலில் ஒலிக்கும் விஷ்ணு சகஸ்ரநாமம், மெருகேறிய குரலில் ஒலிக்கும் விஷ்ணு சகஸ்ரநாமம். வருவோரின் மனமதனை கொள்ளை கொண்டு செல்லும். திருப்பதியும் அழகு திருப்பதியும் அழகு, திருமலையும் அழகு திருப்பதியும் அழகு, திருவேங்கடமுடையானின் திருவடியும் அழகு. அலங்கார பிரியனவன் மலையேழும் உறைபவன், கலங்கிடும் பக்த நலம் காத்திடும் சர்வேஸ்வரன். அலங்கார பிரியனவன் மலையேழும் உறைபவன், கலங்கி வரும் பக்த நலம் காத்திடும் சர்வேஸ்வரன். அலமேலு பத்மையுடன் தோன்றும் இதயவாசன், அலமேலு பத்மையுடன் தோன்றும் இதயவாசன். கலிகாலம் முழுவதிலும் காக்கும் வெங்கடேசன். திருமலையும் அழகு திருப்பதியும் அழகு, திருவேங்கடமுடையானின் திருவடியும் அழகு. கோடி கோடி பக்தர்களும் நாடும் திவ்ய தேசம், கோவிந்தா கோவிந்தா கோஷமது கேட்டிடும். கோடி கோடி பக்தர்களும் நாடிடும் திவ்ய தேசம், கோவிந்தா கோவிந்தா கோஷமது கேட்டிடும். ஆழ்வார்கள் பாடின ஸ்ரீகிருஷ்ண நாம பாசுரம், ஆழ்வார்கள் பாடின ஸ்ரீகிருஷ்ண நாம பாசுரம்.
நாவார பாடிடுவோம் நாம சங்கீர்த்தனம். நாராயணா ஹரி நாராயணா நாராயணா லக்ஷ்மி நாராயணா நாராயணா நமோ நாராயணா நாராயணா பஜோ நாராயணா நாராயணா ஹரி நாராயணா நாராயணா லக்ஷ்மி நாராயணா நாராயணா நமோ நாராயணா நாராயணா பஜோ நாராயணா நாராயணா ஹரி நாராயணா நாராயணா லக்ஷ்மி நாராயணா நமோ நாராயணா பஜோ நாராயணா நமோ நாராயணா நமோ நாராயணா நமோ நாராயணா.